உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியின் இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, கையிலே பாம்பை பிடித்தபடி விநாயக பெருமான் சங்கரன் கோவிலில் காட்சி தருகிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், நன்மைகள், இன்பங்கள் தாராளமாக கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/11/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஐப்பசி 16வது நாள். இன்றைய தினம் சிலுக்கத்து துவாதசி, திருமாலி சோலை கள்ளழகர் நூர் கங்கைக்கு எழுந்தருளல், திருப்பதி ஏழுமலையான் கத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளல் துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மாலை பொழுதிலே 3:15 4:15 வரை. இன்றைய ராகுகாலம் 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி துவாதசி நள்ளிரவு 1:43 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரட்டாதி மதியம் 2:04 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசி மற்றும் சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ்பெற்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கணவன் மனைவி இறுதி வரை பிரியத்தோடு இருக்க கணவன் மனைவி உறவை ஜாதகத்தில் 7ஆம் இடத்தை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். ஒரு சில தம்பதியரின் ஜாதகத்தில் 7ஆம் இடம் ஏட்டிக்கு போட்டியாக வரும். இப்படிப்பட்ட நிலையிலே அமைந்த ஜாதகர் சண்டை சச்சரவோடு வாழ்வார். 7ஆம் இடம் சரியாக அமைந்தாலும் அமையாவிட்டாலும் திருமணம் நாள் முதல் கொண்டு இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் முதியோர்கள் ஆனாலும் அந்திம காலம் வரை அந்யோன்யமாக வாழலாம். முதலாவது பரிகாரம், திருமணமான நாள் முதலே வருகின்ற ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் நந்தி பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வணங்க வேண்டும். மேலும் நந்தி பகவானுக்கு பச்சரிசி வெல்லம் சேர்த்து படையல் போட்டு வணங்கி அதனை ஆலயத்தில் உள்ள பக்தர்களுக்கு முற்றிலுமாய் கொடுத்து விட வேண்டும். இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரும் தம்பதியர் எல்லோரும் சண்டையில்லாமல் மகிழ்ச்சியோடு வாழலாம், நீண்ட ஆயுளோடு வாழ்வார். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாதவர்கள் பச்சரிசி வெல்லம் கலந்த அதனை தங்கள் வீட்டில் உள்ள காளை மாட்டிற்கு கொடுத்து வர. வீட்டில் காளை மாடு இல்லாதவர்கள் மற்றவருடைய காளை மாட்டிற்கு கொடுக்கலாம். ஜோடியாக உள்ள காளை மாட்டிற்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு பிரதோஷம் அன்றும் செய்யும் தம்பதியர்கள் வாழ்விலே வருடமெல்லாம் வசந்தமாயிரும். நாளைய தினம் வருமானம் தங்காமல் உள்ளவர்களுடைய சேமிப்பு உயர அதற்கு பொருத்தமான பரிகாரங்கள் என்ன என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, கிரக இணைவுகளை தெரிந்து புரிந்து அறிந்து பிறரை வழி நடத்துகின்ற அற்புதமான பகுதியும் இதுவே. கடந்த பல தினங்களாகவே 9ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட பாக்கியஸ்தானத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் பலவித கோணங்களிலே நாம் ஆராய்ச்சி செய்த வண்ணமாக இருக்கின்றோம். இப்பொழுது தந்தை பிறக்கும் முன், அதாவது குழந்தை பிறக்கும் முன் தந்தை இறப்பது, அதற்குரிய கிரக நிலைகள் என்ன? சூரியன் நீச்சம் பெற்று யாருடைய ஜாதகத்தில் 6, 8, 12 இருக்கின்றாரோ தந்தை நிலை பாதிக்கும் அல்லது தந்தைக்கு மரணத்தை உண்டா. 9ஆம் இடம் அதிபர் பாதத்திலே 9ஆம் அதிபர் நீச்சம் 6, 8, 12 மறைந்தார்.
பலமின்றி இருந்தால் தந்தை நிலை பாதிக்கும். குழந்தை பிறந்த உடனே தாயார் இறப்பது, அதற்கான கிரக இணைவுகள் என்ன? சந்திரன் 6, 8, 12 பலமின்றி இருந்தார் குழந்தை பிறந்த உடனே தாய் இறந்து விடுவார். நான்காம் அதிபர் நீச்சம் 6, 8, 12 பலமின்றி இருக்க குழந்தை பிறந்த உடனே தாய் இறந்துவிடும். ஆறாம் அதிபர் நான்காவது இடத்திலே இருந்தால் குழந்தை பிறந்த உடனே தாய் இழந்துவிடும், இறந்துவிடும். இப்பொழுது ஒன்பதாவது பாவத்துக்கு உரியவர் லக்கண பாவத்திலே, அதாவது ஒன்றாவது இடத்திலே இருந்தார் யாருடைய தயவும் எதிர்பார்க்க மாட்டீர்கள். தானே சம்பாதித்து சொத்து சேர்ப்பீர். தந்தை வழி சொத்து கிடைக்கும். செல்வந்தர்களுக்கு மகளாக பிறப்பீர்கள், மகனாக பிறப்பீர்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு முதலிடம் கோவில், பரிவட்டம் போன்றவை கிடைக்கும். தந்தையின் ஆதரவு உண்டு. பணம் நிறைய சம்பாதிப்பீர்கள். உங்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ஒன்பதுக்கு உரியவர் இரண்டில் நின்றார். ஜாதகரின் தகப்பனார் செல்வந்தராய் இருந்திருப்பார். செல்வாக்கு மிக்க தகப்பனை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். தகப்பனுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கும். தகப்பனுடைய அன்பும் உண்டு. ஒன்பதாம் அதிபர் இரண்டில் இருப்பதும் இரண்டாம் அதிபர் ஒன்பதில் நிற்பதும் சிறப்பு. ஜாதகர் கையில் எப்பொழுதும் பணம் புரளும். சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வீர். மூன்றாவது இடத்திலே ஒன்பதுக்கு உரியவர் இருந்தால் மிக சிறந்த எழுத்தாளராக வருவார். பெயரும் புகழும் பெற்று சிறப்பாக வாழ்வார் என்பது உறுதி. ஆனால் தந்தை ஸ்தானம் பாதிக்கும். பிதுர் சொத்து நிலைக்காது அல்லது வில்லங்கம் ஏற்படும். ஒன்பதாம் இடத்தின் அதிபதி நான்காவது இடம் என்று சொல்லப்பட்ட இடத்திலே இருந்தால் சிறப்பான வீடு, வாகனம், சுகம், தாயாரின் உயர்கல்வி, அனைத்து விஷயங்களிலும் இவருக்கு அடிப்படை சுகம் கிடைக்கும். சொந்த வீடாக இருக்கும், அழகான கார் இருக்கும். ஜாதகரின் தாயார் செல்வந்தர் வீட்டில் பிறந்து இருப்பார். அந்தஸ்துடன் தாயார் காணப்படுவார். தந்தை சொத்தும் அனைத்தும் கிடைக்கும். பணக்கார குடும்பத்தில் ஜாதகர் பிறந்தவராய் இருப்பார். புகழ் மிக்கவராய் இருப்பார். படிப்பு நன்றாக வரும். சுகமாய் வாழ்வார்கள். உலகத்தில் உள்ள அனைத்து வசதிகளும் பெற்று வாழ்வார்கள். நாளை தினம் 5இல் இருந்தால் என்ன பலன், 6இல் இருந்தால் என்ன பலன் என்று தொடர்ச்சியாக இந்த பகுதியை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட கோச்சார தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், thulam ராசியிலே நீச்சம் அடைந்த சூரியன் ஐப்பசியில் அட்டகாசமான பலனை பெறும் 6 ராசிக்காரர்கள் அல்ல அல்ல பணம் கிடைக்கும். ஐப்பசி மாதத்தில் நிகழும் முக்கிய கிரக பெயர்ச்சிகளில் சிலது: சில ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் உண்டாகிறது. இதன் விளைவாக rishabam, mithunam, simmam, kanni, viruchagam மற்றும் meenam ஆகிய 6 ராசிக்காரர்களுக்கு தொழில், வேலை மற்றும் வருமானத்தில் அபார வளர்ச்சி. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் கிடைக்கும்? tamil மாதங்களில் 7வது மாதமாய் வரும் ஐப்பசி மாதம் சூரியன் thulam ராசியிலே நீச்சம் அடைந்து சஞ்சரிப்பது போன்ற சில சவால்கள் கொண்டிருந்தாலும் இந்த மாதம் பல முக்கிய கிரக பெயர்ச்சிகளால் நிறைந்து உள்ளது. அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் வரும் இந்த ஐப்பசி காலத்தில் அதிசார பெயர்ச்சி, வக்கர பெயர்ச்சி போன்றவைகள் நிகழ்ந்து சில கிரகங்கள் ராஜயோகத்தை பெற்று அமர்கின்றன. இதன் காரணமாக சில ராசிகளுக்கு தொழில், வேலை சார்ந்த விஷயங்களில் அபார வளர்ச்சி, உத்தியோக மாற்றம், வருமான உயர்வு போன்ற அல்ல அல்ல பணம் கிடைக்கும் அட்டகாசமான பலன்கள் காத்து இருக்கின்றன. ஐப்பசி மாத கிரக அமைப்புகளில் அடிப்படையில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் கிடைக்கும் என்பதை விரிவாக இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே ரிஷப ராசி. கடந்த முயற்சிகளுக்கு வெகுமதி கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி வக்கரமாய் இருந்தால் குரு பெயர்ச்சி உங்கள் கடந்த கால முயற்சிகளுக்கு நல்ல வெகுமதியை கொடுக்கும். இந்த ஐப்பசி மாதத்திலே திடீர் வாய்ப்புகள் உருவாகி வருமானத்தை பெருக்கும். எதிர்பாராத நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் சீராகும். தொழிலே புதிய திருப்பங்கள் ஏற்பட்டு பணவரவு அதிகரிக்கும். இது உங்கள் உழைப்புக்கு கிடைத்த அற்புதமான பலன். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி சிக்கல்கள் விலகி நிலைத்தன்மை ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் கிரகங்களின் அமைப்பு மிகவும் சாதகமாய் உள்ளது. தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த சிக்கல்கள், தடைகள் அகன்று நிலைத்தன்மை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. விருப்பம் உள்ளவர்கள் புதிய வேலை வாய்ப்புகளை தேடி வெற்றி பெறலாம். இந்த மாதம் உங்கள் தொழில் வாழ்க்கையிலே புதிய ஒரு வேகத்தை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி. மந்த நிலை மாறி திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாத ராசி பலன் தொழில் மந்த நிலை மற்றும் மாற்றும் வகையிலே அமைகிறது. வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் மந்த நிலை அகன்று உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குறிப்பாக தொழிலே திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு பெரிய தொகை வசூலாகும். பணவரவு அல்ல அல்ல கிடைக்கும். இந்த காலம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு ஊக்கமளிக்கும். அடுத்தது kanni ராசி. வேலை நெருக்கடி விலகி ஜாக்பாட் யோகம். kanni ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் உத்தியோகத்தை ஜாக்பாட் என்று சொல்லும் அளவிற்கு யோகமான காலமாய் இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கும். தற்பொழுது இருப்பதை விட நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலகும். இந்த மாதம் உங்கள் தொழில் வாழ்க்கையிலே பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது viruchagam ராசி. எல்லா விதங்களிலும் ஏற்றமான காலம். viruchagam ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் கிட்டத்தட்ட எல்லா கிரகங்களும் சாதகமாய் அமைந்துள்ளது. எனவே வேலை, தொழில் மட்டும் அல்ல, பல வகையிலே ஏற்றமான அனுகூலமான காலமாய் இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அல்ல அல்ல பணம் மற்றும் வெற்றிகளை கொடுக்கும். அடுத்தது மீனராசி. தடைகள் விலகி வருமானம் சீராகும். மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே சனி வக்கரமாய் இருந்தால் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்வது மற்றும் குரு உச்சம் அடைவது ஆகியவை பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். வருமான தடை விலகும், வேலையின் நிலைத்தன்மை ஏற்படும், முயற்சிகள் உடனடியாக கைகூடும். இந்த ஐப்பசி மாதம் உங்கள் தொழில் மற்றும் பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றத்தை தரும். ஐப்பசி மாதத்திலே சூரியன் thulam ராசியில் நீச்சம் அடைந்தாலும் மற்ற கிரகங்களின் சாதக அமைப்பால் இந்த 6 ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த அட்டகாசமான பலன்கள் கிடைக்கும். இந்த யோகத்தை பயன்படுத்தி உங்கள் முயற்சியிலே வெற்றி பெறுங்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இப்பொழுது நவம்பர் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்பட இருக்கிறது. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து உங்களுடைய ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்ட அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதிலே 4வது பகுதி மிக மிக முக்கியமான பகுதி. ஜோதிடத்தை பயின்று அதன் மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டி அவர்களை நீங்கள் உயர்வு நிலைக்கு எடுத்து செல்லுகின்ற அற்புதமான பகுதி இது என்றால் மிகையாகாது. இதிலே ஜோதிட ரகசியங்களும் ஜோதிட கிரக இணைவுகளும் சொல்லப்பட்டு அதற்கு உண்டான பலன்களும் கொடுக்கப்பட்டு மற்றவர்களுக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற மிக மிக முக்கியமான பகுதி. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பகுதி கடைசி பகுதி, 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்.
பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரனமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வை காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நிறுத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாக தைரியமுடன் செயல்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு பகல் 11:25 வரை அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் தொடர்ச்சியாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்று பகல் 11:25க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சிணை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவபதிகம் கோளறு பதிகம் என்று சொல்லப்பட்ட பதிகங்களை பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. தொடர்ந்து சிவனை வழிபடுவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசும் பாராட்டும் கிடைக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசும் பாராட்டும் கிடைக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் கனிவுடன் பழகுங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனை அவ்வப்போது மனசை வாட்டும். வியாபாரத்தில் கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தினுடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். பழைய கடன் பிரச்சனைகள் அவ்வப்போது மனசை வாட்டும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் வியாபாரத்தை கடினமாய் உழைத்து லாபத்தை பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதியை இழப்பீர்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரி. பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். ஒரு ஆள நட்சத்திரத்தை சார்ந்தவர் சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்றனர். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்.
சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் சாதகமாக முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றனர். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க நன்றி, வணக்கம்.